Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா maravalli kelagu cutlate செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு மரவள்ளி கிழங்கை நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மரவள்ளி கிழங்கு அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க கட்லெட் மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸு, ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி கண்டிப்பாக காலி ஆகிடும். அதை பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். கட்லெட் செய்கிறதுக்கு மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ என்னென்ன இதுக்கு பொருள் தேவையோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். தூளுப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்திருக்கேன். ஆல்ரெடி வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வைப்போம். கொஞ்சம் பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கறி மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் கறி மசாலு. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நிறைய வேணாம், கரெக்டாக பார்த்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட நம்ம இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப மல்லி. இப்போ நல்லா இதெல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி எல்லா பக்கமும் அந்த மசால் ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து ஒரு ஷேப்பில், உங்களுக்கு எந்த ஷேப்பில் நான் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் இதை பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கட்லேட் ஷேப்பில் நான் இந்த செஞ்சுட்டேன். நீங்கள் பால் மாதிரி கூட செஞ்சுக்கலாம், இல்லைன்னா வந்து நீளமாக கூட செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லாமே இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே எடுத்து இந்த மாதிரி கட்லெட் ஷேப்பில் செஞ்சு வச்சிட்டேன். நீங்களும் உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கலாம். பாருங்க, ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நான் சோள மாவு கொஞ்சோண்டு போட்டு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணியிருக்கேன். இல்லை இந்த சோள மாவு வேணும்னா முட்டை கூட, ஒரு முட்டை கூட உடச்சி ஊற்றி அதில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி நான் சோள மாவில் கலந்துருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ப்ரெட்டு தூள்.
இந்த மாதிரி எல்லா பக்கம் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்து இந்த சோள மாவு இருக்கு இல்லையா, தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். தொட்டு எடுத்துட்டு இந்த ப்ரெட்டு தூளில் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். Friends பாருங்கள், எல்லாமே அந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். Friends, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக இருக்குது. எண்ணெய் காயிட்டும், நம்ம கட்லெட் போட்டு எடுத்துக்கலாம். Friends, எண்ணெய் காஞ்சதுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். Friends, இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி கிழங்கு வெந்ததால் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வெந்தால் போதும். நல்லா கிறிஸ்பியாக maravalli kelagu cutlate. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அப்படி வேக வச்சு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Friends, நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். Friends பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் போட்டு எடுத்துடலாம். Friends பாருங்கள், சூப்பரான நல்ல கிறிஸ்பியான கட்லெட் ரெடி. சாஸ் ஊற்றி பரிமாறலாம். Friends பாருங்கள், குழந்தைங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. அந்த சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான maravallikilangu cutlate. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.